மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க எல்லோருமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி மனதார நம்புகிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரே நாம் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீங்க இடைப்பட போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. நீங்க எங்க கூட பேசுங்க, நாங்க கேட்கிறோம். ஹல்லேலூயா. எந்தன் சிருஷ்டிகரே உம்மை நினைத்திடுவே தந்து வாலிப நாட்களிலே. எந்தன் சிருஷ்டிகரே உம்மை நினைத்திடுவே தந்து வாலிப நாட்களிலே. இந்த மாய உலகத்தை வெறுத்திட அளித்தீரே பரிசுத்த ஜீவியமே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்ம எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 73:1. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாய் இருக்கும் போது கண்டிப்பாக நம்முடைய தேவன் நமக்கு நல்லவராகவே ஒவ்வொரு காரியத்திலும் வெளிப்படுவார். இந்த சங்கீத பாடலை பாடியவர் ஆசாப். அவர் துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்த்து வேதனை அடைந்ததாகவும் அதனை நன்றாக கவனித்த பிறகு அறிந்த பிறகு சொல்லுகிறார், தான் காரியம் அறியாத மூடன் என்று சொல்லி தன்னையே சொல்லுகிறார். ஒரு சுவாரஸ்யமான சங்கீதம் தேவ பிள்ளைகளே. துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்த்து இந்த ஆசாப் விரக்தியோடு சொல்லுகிறார் பாருங்கள், துன்மார்க்கரின் வாழ்வை பார்த்து அவர்கள் மேல் நான் பொறாமை கொண்டேன் என்று சொல்லி வசனம் 3 சொல்லுகிறார். அதன் பின்பு சொல்லுகிறார், துன்மார்க்கருக்கு மரண பரியந்தம் என்ன இல்லை, இடுக்கண்கள் இல்லை, அவர்கள் பலன்லாம் உறுதியா இருக்கு அவங்க சரீரத்துல, அவங்க பெருமை உள்ளவங்க, அவங்க கொடுமையை என்ன செய்வாங்க, ஆடையை போல மூடிக்கொள்வாங்க, அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது, அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் நடக்கிறது, அவர்கள் சீர்கெட்டு போய் என்ன செய்யறாங்க? அகந்தையாய் கொடுமையாய் பேசுகிறார்கள். அவர்களுக்கு தண்ணீர்லாம் எப்படி வருது? பூரணமாய் கிடைக்கிறது. அவங்க சுக ஜீவிகளாய் இருந்து ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள் என்று சொல்லி இப்படியெல்லாம் துன்மார்க்கர் வாழ்றாங்க ஆண்டவரே, இதெல்லாம் தேவனுக்கு தெரியுமா? அவருக்கு இதை பற்றி அறிவு உண்டா என்று சொல்லி மனிதர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி விரக்தியோடு வேதனையோடு என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். நானும் இதை அறியும்படி யோசித்து பார்த்தேன், அவர்கள் மீது நானும் பொறாமை கொண்டேன் என்று தன்னையும் குறித்து என்ன சொல்கிறார்? அதுல அவரை சாட்சி கொடுக்கிறார் தேவ பிள்ளைகள். ஆனால் வசனம் 16 அவர் சொல்லுகிறார் பாருங்கள், யோசித்த பிறகு தேவன் துன்மார்க்கரை சறுக்கலான இடங்களில் விழப்பண்ணுகிறார், ஒரு நிமிடத்திலே அவர்கள் பாழாய் போவார்கள். இது தெரியாம நானும் என் தேவனுக்கு விரோதமா என்ன செஞ்சிட்டேன்? பேசிட்டேன். இன்றைக்கு மனம் கசந்து என்னுடைய உள்ளத்திலே நான் குத்துண்டு நான் காரியம் அறியாத மூடன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணிக்கிறார். தேவ பிள்ளைகளே, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் என்றுமே அவர் நல்லவராய் இருக்கிறார். நானும் இனி என் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை அவர் மீது வைக்கிறேன் என்று சொல்லி அவர் முடிக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழ்கிற தேவனுக்கு பிரியமில்லாத பிள்ளைகள் அவங்க வாழ்க்கையில இஷ்டம் போல வாழ்றவங்க நல்லா இருக்கிறது போல, அவங்க செழிப்பா இருக்கிறது போல, அவங்க சரீர பலன்லாம் நல்லா இருக்கு, அவங்களுக்கு ஒரு குறைவுமே இல்லை, அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமே இருக்குன்னு சொல்லி ஒருவேளை இன்றைக்கு நாமும் வீணாக எதையும் நம் மனதிலே உலகத்திலே வாழ்கிற மற்ற மனிதர்களை பார்த்து யோசித்து நாம் தேவனுக்கு விரோதமாக எதுவும் பேசி விடாதபடிக்கு நம்மை ஆராய்ந்து நிதானித்து பார்த்து நம்மை தேவன் என்றைக்கும் நன்றாகவே வைத்திருக்கிறார், நான் சுத்த இருதயம் உள்ள என் தேவனுடைய பிள்ளை, அவர் எனக்கு என்றைக்குமே நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லி நாம் அவரை அண்டிக் கொண்டு வாழும் பொழுது கண்டிப்பாக கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வார். நாம் யார் மீதும் பொறாமைப்படாமல் சுத்த இருதயம் உள்ள தேவ பிள்ளைகளாய் வாழ்ந்து காட்டுவோம். தேவ பிள்ளைகளை நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களோடு நீங்க இடைப்பட்ட இந்த அன்பான வார்த்தைக்கு ஸ்தோத்திரம்ப்பா. யாரையும் பார்த்து நாங்க வீணாக வேதனைப்பட்டு புலம்பி, ஆமாப்பா உங்க சமூகத்திலே வந்து வீண் வார்த்தைகளை பேசாதபடிக்கு ஆண்டவரே நாங்க சுத்த இருதயம் உள்ள ஜீவன் உள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.